Subalakshmi, யார் சுபலட்சுமி? எஸ் சுபலட்சுமி, நீங்க தான் கடைசியா பேச போறீங்க. சோ எல்லார் சார்பாவும் பேசிருங்க.
என்னோட பேர் வந்து சுபலக்ஷ்மி. நான் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வாலாஜால ட்ரிபிள் ஏ காலேஜில் படிக்கிறேன். எல்லாரும் சொன்னாங்க படிக்க வைக்கிறதுக்கு அவங்க அப்பா அம்மா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தாங்கன்னு சொல்லிட்டு. நான் படிக்கணும், ப்ளஸ் டூ முடிச்சுட்டு படிக்கணும்னு நான் எங்கள் அம்மா அப்பா கிட்ட போய் கேட்டப்ப பொட்டை பிள்ளைன்னா என்னத்துக்கு படிக்கணும், படிக்கலாம் கூடாது அப்படி சொல்லிட்டாங்க. நான் வந்து எப்படியாச்சும் படிச்சே ஆகணுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டுமே வீட்டில் மூணு நாள் சாப்பிடாம இருந்தேன். எப்படியாச்சும் எனக்கு காலேஜ் சேர்த்து விட்டுருங்க அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக மூணு நாள் வீட்டில் சாப்பிடாம இருந்தேன் சாப்பிடாம இருந்தேன். அப்ளிகேஷன் போகிறதுக்கு லாஸ்ட் டேட்டு, அப்பயுமே எனக்கு வந்து காசு இல்லை. அப்பயுமே நாற்று நட களை பறிக்க அந்த மாதிரி வேலை செய்து தான் போய் அந்த காசில் வந்து அப்ளிகேஷன் போட்டேன். அதுக்கப்புறம் நாற்று நட களை பறிக்க போகும்போதெல்லாம் நீலாம் வரக்கூடாது, உனக்கெல்லாம் இடுப்பு நிற்காது, நீலாம் வேலை செய்ய முடியாதுமா, வராதேன்னு சொல்லுவாங்க. அப்போ கூட நான் போய் வேலை செஞ்சு அப்ளிகேஷன் போட்டேன். எங்கள் அப்பா ஒரு ஆடு மேய்க்கிற விவசாயி தான், எங்கள் அம்மாவும் கூலி வேலை செய்கிறவங்க தான். எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை படிக்க வைக்கணுன்றது. நான் போய் நின்னப்போ யாருமே எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணல. அவங்க அவங்க சொல்கிறாங்க அவங்க அப்பா அவங்க அப்பா அம்மா வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு அந்த அளவுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல. அப்போ நான் எங்கள் தாய் மாமா கிட்ட போய் நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டப்ப அவங்க சொன்னாங்க, நீ படிமா, நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. அப்போது நாற்று நட்டு களை பறிச்சு சேர்த்து வச்ச காசில் இந்த மாதிரி அப்ளிகேஷன் போட் அப்ளிகேஷன் போட்டப்ப எனக்கு வந்து அந்த காலேஜில் சீட் கிடச்சிச்சு. அந்த காலேஜில் சீட் கிடைச்சப்பவும் அங்கே போய் நான் சேரத்துக்கு யாருமே வரல. அப்போ வந்து எனக்கு ஒரு ஒருத்தருங்க ஹெல்ப் பண்ணி அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவும் எங்கள் அக்காலாம் பாப்பா எதுனா பண்ணிக்க போறா, மூணு நாள் சாப்பிடாம இருக்காமா, எப்படியாச்சும் காலேஜ் சேர்த்து விட்டுருங்க அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு பேசி தான் அதுக்கப்புறம் தான் என்னை வந்து காலேஜே சேர்க்கறதுக்கு அனுபவிச்ச அனுபவிச்சாங்க. நான் போய் காலேஜ் சேர்ந்து சேர்றேன். ஃபீஸ் கட்டுறதுக்கு அந்த அளவுக்கு என்கிட்ட காசு இல்லை. அப்போ வந்து அங்கே இருந்த ஒரு ஸ்டாஃப் தான் வந்து எனக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. நான் இந்த புதுமை பெண் திட்டம் ஸ்கீமுக்கு கொடுத்த காசில் நான் திருப்பி அந்த மேமுக்கு எடுத்துன்னு போயிட்டு அந்த காசை ரிட்டர்ன் கொடுத்தேன். அவங்க சொன்னாங்க, வேணாமா எனக்கு இந்த காசு வேணான்னு சொன்னாங்க. இல்லை மேம், எனக்காக நீங்கள் செஞ்சீங்க, எனக்கு செஞ்ச உதவிக்கு நான் நன்றி கடனாக இது நான் உங்களுக்கு கண்டிப்பாக தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த காசை திருப்பி எடுத்து போய் அவங்க கிட்ட கொடுத்தேன். அவங்க வாங்க மாட்டேன் தான் சொன்னாங்க. இருந்தாலும் பரவாயில்ல நீங்கள் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கொடுத்தேன். இந்த புதுமை திட்டம் அப்படின்ற ஸ்கீம் மூலமா இப்போ எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. ஒரு ஒரு மேரேஜ் ஆன பெண் எப்பயுமே ஒருத்தரவங்களை டிபெண்ட் பண்ணி தான் வாழணும்னு இருக்கு. இந்த புதுமை பெண் ஸ்கீம் மூலமா அங்கே மாதம் மாதம் வர ஆயிரம் ரூபாவை நான் சேர்த்து வச்சு என்னோட படிப்புக்கு தேவையான காலேஜ் ஃபீஸ், அதுக்கப்புறமாட்டிக்கு தேர்வு கட்டணம், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் வந்து இந்த ஸ்கீம் மூலமாக வர காசை வச்சு நான் இது பண்ணியிருக்கேன். என்னோட படிப்புக்கு தேவையான நோட்டு புக்கு எல்லாத்தையுமே இந்த ஸ்கீம் மூலமாக வர காசுனால என்னாலேயே வாங்கிக்க முடியுது. நான் யாரையும் போய் இன்னைக்கு கையேந்தி எனக்கு காசு தாங்க, இது மாதிரி நோட்டு வாங்கணும் புக்கு வாங்கணும்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. Thank you sir.
How beautiful. Thank you ma, thank you.
Sir, நான் என்னோட மிகப்பெரிய ஆசையே, நான் மேக்ஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கேன். மேக்ஸ் டீச்சர் ஆகணுன்றதான் என்னோட மிகப்பெரிய ஆசையே. இந்த சார், இப்போ வந்து இந்த புதுமை பெண் திட்டம் ஸ்கீம் வந்து யூஜிக்கு மட்டும்தான் சார் கிடைக்குது. அது பிஜிக்கும் கொஞ்சம் நீடிக்கணும்னு எங்களோட request sir. Please sir.
Super super, thank you. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்க வந்துட்டு சிஎம் சார் ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறாரு உங்ககிட்ட.
Thank you sir.
சார் நீங்க பேசுங்க சார்.
டீச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களாம்மா? Maths teacher, Maths teacher வாங்க, உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்க போறேன், வாங்க.
Yes sir. Yes sir.
ஏதோ புதுமை பெண் திட்டத்துல எத்தனையோ நல்லது நடந்திருக்கு. படிச்சு ஒழுங்கா படிச்சு முன்னேறின ஒரு பெண்ணுக்கு இதோ அந்த இடத்துலயே ஒரு நல்லது நம்மளுடைய சிஎம் செய்ய போறார். எவ்வளவு ஹாப்பியா இருக்கு பாருங்க அதை பாக்குறதுக்கே. சுப்புலட்சுமி ஜெயிச்சிட்டீங்க சுப்புலட்சுமி. இதே மாதிரி அங்க இருக்கிற சுப்புலட்சுமி எல்லாம் ஜெயிக்க வேணாமா? எங்க நம்ம இந்த நிகழ்ச்சியோட ஸ்லோகன் சொல்லுவோமா? கல்வியில் சிறந்த தமிழ்நாடு மேலே ஏறி. இன்னொரு வாட்டி சொல்லுங்க, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு மேலே ஏறி வாரோம். மேலே ஏறி வந்துட்டாங்க சுப்புலட்சுமி. Thank you. நீங்க இந்த திட்டத்தின் மூலமா இந்த திட்டத்தை அவங்க you know கொண்டு வரும்போது அவங்க எவ்வளவு யோசிச்சு செஞ்சிருப்பாங்களோ அது முழு பயனை இன்னைக்கு நம்மளுடைய சிஎம்மோட மனசுல அவர் வந்து மனசார உங்களுக்கு ஆசீர்வாதம் செஞ்சிருக்காரு. Thank you sir, thank you so much. I'm sure he so help he so happy.
Thank you sir. Yes ma'am.
You made him proud.
Yes ma'am.
உங்களுக்கு தான் அந்த பெருமை. எஸ் மேம், நீங்க தான் சிஎம் பெருமைப்படுத்திருக்கீங்க. ஓகேவா? ஹாப்பியா? இப்ப அடுத்ததா தமிழ் புதல்வன் திட்டத்துக்காக இன்னும் ஒருத்தர் பேச போற தங்க சொக்கலிங்கம் யாரு? நீங்க பேசுறீங்களா? எஸ்.
என் பேர் தங்க சொக்கலிங்கம். நான் தென்காசி டிஸ்ட்ரிக்டில் கடையநல்லூர்
யா, நடுவுல வரீங்களா?
நான் Tenkasi டிஸ்ட்ரிக்டில் கடையனூர் அரசு கலை அறிவியல் கல்லூரியில் பிஏ தமிழ் தேர்ட் இயர் பண்ணிகிட்ருக்கேன்.
Yes,
என் ஃபேமிலி வந்து ரொம்ப கஷ்டமான ஃபேமிலி தான். அப்பா வந்து கூலி தொழில் தான். வாரத்தில் மூணு நாள் தான் வேலைக்கு போவாங்க. வேலைக்கு போய்ட்டு பாப்பா இருக்கா, பாப்பா படிச்சுட்டு தான் இருக்கா. அதனால் வாரத்தில் மூணு நாள் வேலைக்கு போனால் அந்த ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா தான் சம்பளமாக கூலி தொழில் இருக்கும். அதனால் அவங்க வீட்டு செலவு பார்க்குறதுக்கே நேரம் சரியாக போயிடும். அதனால் அதனால் டுவெல்த்து முடிச்சோன்னே டுவெல்த்து கேட்கல டுவெல்த்து முடித்தோடனே கேட்கலாம் டுவெல்த்து ஆ டுவெல்த்து முடித்தோடனே கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக ஆகிப்போச்சு. அதனால் டுவெல்த்து முடித்தோடனே வேலைக்கு போயிட்டேன். திருப்பூர் கம்பெனியில் வேலை பார்த்தேன். வேலைக்கு பார்த்தோன்னே திருப்பூர் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ அந்த ஸ்கீம் எனக்கு கிடையாது. அடுத்து தான் அந்த ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. கொண்டு வர போய் காலேஜில் அட்மிஷன் போட வந்து ஸ்கீமால் தான் அட்மிஷன் போட்டேன். இப்போ காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன், ஃபைனல் இயர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஸ்கீமால் ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஸ்கீமால் எனக்கு வந்து காலேஜ் ஃபீஸும் கட்டும்போது அதை தவிர எங்கள் அப்பா மூணு நாள் தான் வேலைக்கு போவாங்க, மற்ற நாள் வேலை இருக்காது. வீட்டு செலவுக்கு வந்து ரூபாலாம் நான் எடுத்து கொடுத்து என் தங்கச்சி செலவுக்கும் நான் கொடுத்துக்கிடுவேன். அதான் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஸ்கீமில் என்னை மாதிரி பல ஏழை மாணவர்களுக்கு லைஃபே அப்படி சேஞ்ச் ஆகி நிறைய பேர் வேலை என் கூட நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருந்தவங்க இப்போ வந்து காலேஜில் வந்து படிக்காங்க. அது எனக்கு ஒரு ஒரு மாதிரி நல்லதாக இருக்குது. அதனால் இந்த ஸ்கீம் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய ஸ்கீம் கொண்டு வரலான்னு சொல்லி இந்த இடத்த சொல்லிக்கிறேன். இந்த மாதம் மாதம் இந்த ஆயிரரூவா கொடுக்கறனால இப்போ இந்த ஆயிரரூவா எனக்கு காணாது தான். இருந்தாலும் நான் காலைல எஞ்சி கடையில் போய் வேலை பார்ப்பேன், பேப்பர் போடுவேன். பேப்பர் போட்டு காலைல காலேஜ் போவேன். ஈவினிங் வந்து பார்ட் டைம் வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் இந்த ஆயிரரூவா திட்டத்தை வந்து இன்னும் கொஞ்சம் கூட்டி கொடுக்கலாம்னு சொல்லி இந்த இடத்துல நான் ஐயாட்ட சொல்லிக்கலன்னு விருப்பப்படுவேன். அவ்வளோ சார். நன்றி நன்றி sir.
thank you, thank you so much. இங்க இவ்வளவு அழகான ஒரு தருணம் நடந்துட்டு இருக்கும்போது அரங்கத்துல ஒருத்தர் வந்து லைட்டா கண்ணீர் கண் கலங்கி கண்ணீர் மல்க உட்கார்ந்திருந்தாரு. சோ அவர்கிட்ட எதுக்காகன்னு கேட்டுடலாம். நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சர் அன்பில் சார், லைட்டா கண் கலங்கிட்டீங்களே சார், ஏன் சார் என்னாச்சுன்னு சொல்லலாமா? மேடைக்கு வந்து சொல்றீங்களா ப்ளீஸ்? எல்லாரும் கை தட்டுங்க உங்க எல்லாரோட. இன்னைக்கு வந்து ஒவ்வொரு பிள்ளைங்களும் வந்து பள்ளி கல்வியில நான் அது பண்ணோம், நாங்க இப்படி படிச்சோம், இப்படி படிச்சோம், இப்படி எல்லாம் சொல்லும் போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? அதுக்கு முன்னாடி ஏன் உங்களுக்கு அழுக வந்துச்சு?
இல்லை, அனைவருக்கும் வணக்கம். அஹ் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர், அஹ் துணை முதலமைச்சர், We welcome our Honorable Chief Minister of Telangana to the land of social justice and வருகை தந்திருக்கிற சக அமைச்சர் பெருமக்கள், ஆளுமைகள், பத்திரிகைத்துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நண்பர்கள், என்னுடைய அன்பு மாணவ செல்வங்கள் எல்லாத்துக்குமே வணக்கம். ஒரு அரசாங்கம் திட்டம் கொண்டு வரும்போது அந்த திட்டம் அந்த ஒரு குடும்பத்தை எப்படி மாற்றுது, ஒரு தலைமுறை மட்டும் இல்லை, ஏழு ஏழு தலைமுறைக்கும் அது எப்படி பாதுகாப்பாக இருக்க போகுதுங்கிறத முடிவு செய்கிறவர் எங்களுடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அந்த பயனாளிகளை பார்க்கும்போது எங்களை அறியாமல், ஏன்னா அது எங்கள் பிள்ளைங்களாம் அப்படி சாதிக்கிறாங்களே அப்படின்னு பார்க்கும்போது எங்கள் அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. மேபி அது ஆனந்த கண்ணீராக கூட இருக்கலாம் அது.
Thank you. இதுக்கு பேரு பார்ட்டிசிபேட்டரி டெமோக்ரஸி. இதுதான் நம்மளுடைய தமிழ்நாடு டிராவிடியன் மாடல். அமைச்சர்களும் மக்களும் நேரடி தொடர்புல இருப்பாங்க. அதனால தான் இது வந்து it reflects in the ground, it reflects in their life. So thank you for your incredible service, sir. Thank you so much, so much of love and respect to you.
Thank you, thank you.
Thank you.